ஒரு மருத்துவ முகாம் திட்டத்தின் கீழ் இதுவரை பதினைந்து மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு சுமார் பதினெட்டாயிரம் பொதுமக்கள் சிகிச்சை பெற்று பயனடைந்துள்ளனர். அதன் தொடர்ச்சியாக இன்று திருவொற்றியூர் மண்டலம் ஒன்றில் உள்ள விவேகானந்தா பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், மண்டல குழு தலைவர் திமு தனியரசு ஆகியோர் நேரில் ஆய்வு செய்தனர். மருத்துவ முகாமில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சிகிச்சைகள் குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்து பார்வையிட்டனர். இந்த மருத்துவ முகாமில் பதினேழு துறைகளில் நிபுணர் மருத்துவர்கள் பங்கேற்று சேவையளித்தனர். அவற்றில் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, எலும்பியல், மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவம், குழந்தை மருத்துவம், இதயவியல், நரம்பியல், தோல், பல், கண், காது, மூக்கு, தொண்டை, மனநல, இயன்முறை, நுரையீரல், இந்திய முறை மருத்துவம், சர்க்கரை நோய் மற்றும் ஸ்கேன் பரிசோதனை சேவைகள் இடம்பெற்றன. மேலும் அடிப்படை மற்றும் உயர்நிலை பரிசோதனைகள், முழுமையான உடல் ஆரோக்கிய பரிசோதனை, காசநோய் மற்றும் தொழுநோய் பரிசோதனை, ஆரம்பகட்ட புற்றுநோய் கண்டறிதல் பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ சேவைகள் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டன. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த மண்டல சுகாதார அதிகாரி லீனா, பொதுமக்கள் அதிக அளவில் பங்கேற்று பயனடைந்து வருகின்றனர். தொடர்ச்சியாக அனைத்து மண்டலங்களிலும் இந்த முகாம்கள் நடைபெற்று வருகின்றன என தெரிவித்தார்.